ஆகாயத்தை டைரக்டாக பிரபஞ்ச சக்தி ஈர்க்கக்கூடிய ஒரு இடம். மக்கள் அனைவருமே பயனடையணும், பலனடைய வேண்டும் என்று தான் இன்றைக்கி நாங்கள் இந்த இடத்துக்கு பயணிச்சிருக்கோம். இல்லை, யாருமே இல்லை, நம்ம போகிறோம். நம்மளுக்கு முன்னாடி வந்து ஒரு பைரவர் வந்து வழிகாட்டிட்டு போகிறாரு. இது வந்து பார்த்திங்கன்னா பருவதமலையில் ரெகுலராக நடக்கும். நம்ம வழி தெரியாத நிற்கிற இடத்துல திடீர்னு ஒரு இடத்துல வந்து நாய் வந்து பைரவர் வந்து நம்மளை கூப்பிட்டு போவார். நம்மளும் இங்கேயும் யாருமே இல்லை, நம்ம தனியாக வரோம்னு நினைக்கிறோம். நான் எதிர்பாராத விதமாக நம்மளுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பைரவர் கரெக்டாக வழிகாட்டிட்டு போகிறாரு. ஆகஸ்ட் மாதம் வரக்கூடிய பௌர்ணமியில் இந்த இடத்துல நான் வந்து 4:30 to 6, அதாவது 4:30 மணிக்கு மேலே 6 மணிக்குள்ள ஈவினிங் கிரிவலம் நானும் எங்கள் குழுவும் சேர்ந்து வரப்போகிறோம். வர விரும்புபவர்கள் அனைவருமே ஆகஸ்ட் மாதம் வரக்கூடிய பௌர்ணமியில் வந்து கலந்துக்குங்க. அனைவருக்கும் வணக்கம். Sitharyugam நேயர்கள் அனைவருக்கும் இன்றைக்கி ஒரு ரொம்ப ஒரு ஸ்பெஷலான ஒரு தகவலை சொல்ல போகிறோம். அதை நோக்கி தான் நம்ம பயணிச்சுட்ருக்கோம். சென்னையில் மிக சென்னைக்கு அருகில் இருக்க, அதாவது சோழிங்கநல்லூர்னா தெரியாத ஆள் யாரும் இருக்க மாட்டீங்க. மேடவாக்கம்னா எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், பெரும்பாக்கம் சொன்னாலும் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இந்த மேடவாக்கம், சோழிங்கநல்லூர், பெரும்பாக்கம் இந்த ஏரியா ஜங்ஷனில் மையப்பகுதியில் ஒரு மிகப்பெரிய ஒரு அபரீத சக்தி வாய்ந்த ஒரு சிவன் இருக்கார். இந்த சிவன் வந்து ஆகாயத்தில் ஓப்பன் பிளேஸில் இருப்பார். ரொம்ப விசேஷமான சிவன். மலை பேர் ஔடத மலை அப்படின்னு பேர். அந்த சிவனை பார்க்க தான் நம்ம போயிட்டுருக்கோம். மாதம் மாதம் பௌர்ணமிக்கு இங்கே கிரிவலம் வருவாங்க. ஸோ சென்னையிலே பார்த்தீங்கன்னா திருக்கழுக்குன்றம் வேதகிரீஸ்வரர் கோயிலில் கிரிவலம் வருவாங்க.
திருவண்ணாமலை கிரிவலம்னா எல்லாருக்கும் தெரியும். கிரிவலம் அப்படின்னாலே எல்லாரும் திருவண்ணாமலை நினச்சிட்டு இருக்கீங்க. கிரி அப்படின்னா மலை, வலம் என்றால் சுற்றுதல். மலையை சுற்றுதல் எது, எந்த மலையை நீங்கள் சுற்றினாலும் அது பேர் கிரிவலம் தான். இந்த கிரிவலம்னா திருவண்ணாமலை அப்படின்னு ஒரு எல்லாருக்கும் பதிவாயிருச்சு. கிரி என்ற ஒரு வார்த்தைக்கு பொருள் வந்து மலை என்று பொருள், வலம் என்றால் சுற்றுதல் என்று பொருள். அப்ப கிரிவலம் என்றால் மலையை சுற்றுதல். நீங்க எந்த மலையை சுத்தினாலும் அது பேர் கிரிவலம் தான். அதனால இப்போ நம்ம போய் பார்க்கக்கூடிய இந்த ஆகாயத்துல இருக்கக்கூடிய சிவன் பல பேருடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய அபரீத சக்தி கொண்டவர். இவருக்கு எந்த ஒரு கோவில் கட்டமைப்பும் கிடையாது. ஸோ கோவிலாக கட்டியிருந்தாங்கன்னா அது ஒரு வாஸ்து ரீதியான பலன்களை ஒரு ஆலயத்தில் இருக்கக்கூடிய தெய்வம் வெளிப்படுத்தும். இது ரொம்ப ஓப்பன் பிளேஸு, ரொம்ப அபரீத சக்தி இருக்கும். நிறைய பேர் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கிரிவலம் வருவாங்க பௌர்ணமிக்கு. இப்போ அந்த மலையை தான் நம்ம பார்க்க போயிட்டுருக்கோம். வாங்க பார்ப்போம். இப்போ நம்ம அந்த ஔடத சித்தர் மலைக்கு வந்திருக்கோம். அடிவாரத்தில் இருக்கோம். இப்போ நம்ம மலை ஏற போகிறோம். மலை மேலே தான் அந்த சிவன் இருக்கார். இவர்கிட்ட இருக்கிற ஸ்பெஷல் என்னென்னா, கட்டிடம் இல்லை. கட்டிடம் இல்லாமல் ஓப்பன் பிளேஸில் இருக்கிறது வெட்டவெளி. ஆகாயத்தை டைரக்டாக பிரபஞ்ச சக்தி ஈர்க்கக்கூடிய ஒரு இடம். மக்கள் அனைவருமே பயனடையணும், பலனடைய வேண்டும் என்று தான் இன்றைக்கி நாங்கள் இந்த இடத்துக்கு பயணிச்சிருக்கோம். இப்போ நம்ம மலை ஏற ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இந்த அபிஷேக பொருட்கள் அங்கே தீபார்த்தனை பண்ணுறதுக்கு உண்டான திங்ஸ் எல்லாம் வாங்கியிருக்கேன், பேக்கில் இருக்குது. மேலே போயிட்டு சுவாமியோட சிறப்பை சொல்லிவிட்டு ஒரு பூஜை பண்ணுறோம். எல்லாரும் இதை பாருங்கள். நிச்சயமாக பௌர்ணமி தோறும் நடக்கக்கூடிய கிரிவலத்தில் கலந்துக்குங்க. கிரிவலம் வந்து மாதந்தோறும் பௌர்ணமி என்று இந்த ஊரில் கிரிவலம் நடந்துட்டு இருக்கு. இந்த மலை எக்ஸாக்டாக எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம பெரும்பாக்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல இந்திரா நகர், சென்னை பெரும்பாக்கம் இந்திரா நகருக்கு ஒட்டி இருக்கக்கூடிய ஏரியாவில் இருக்குது. சோழிங்கநல்லூர் பெரும்பாக்கத்துக்கும் சென்டராக ஒரு காரணை, ஒட்டியம்பாக்கம் இந்த மாதிரி ஊரில் கேட்டுக்கலாம்னு நீங்கள் வரலாம். லொக்கேஷன் கூகுள் மேப் போட்டு வரவங்க பெரும்பாக்கம் இந்திரா நகர்னு வந்துட்டு அங்கேருந்து நீங்கள் அட்ரஸ் கேட்டிங்கன்னா தாராளமாக உங்களுக்கு அட்ரஸ் வந்து ஈஸியாக சொல்லிவிடுவாங்க. மலை ஏற போகிறோம். மலையோடைய சிறப்பை பற்றி நம்ம ஏறும்போது பேசுவோம்.
பாருங்க, இயற்கையாகவே வந்து நம்ம இந்த இடத்துல யாருமே இல்லை, நம்ம போகிறோம். நம்மளுக்கு முன்னாடி வந்து ஒரு பைரவர் வந்து வழிகாட்டிட்டு போகிறாரு. இது வந்து பார்த்தீங்கன்னா பருவதமலையில் ரெகுலராக நடக்கும். நம்ம வழி தெரியாத நிற்கிற இடத்துல திடீர்னு ஒரு இடத்துல வந்து நாய் வந்து பைரவர் வந்து நம்மளை கூப்பிட்டு போவார். நம்மளும் இங்கேயும் யாருமே இல்லை, நம்ம தனியாக வரோம்னு நினைக்கிறோம். ஆனால் எதிர்பாராத விதமாக நம்மளுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பைரவர் கரெக்டாக வழிகாட்டிட்டு போகிறாரு. ஆன்மீகம் உண்மையாக தெய்வம் இருக்கா அப்படின்னு கேட்குறவங்களுக்குலாம் இதை லைவாகவே நீங்கள் வந்து காட்டுங்க. ஏன்னா யாருமே இல்லாத ஒரு இடம் இந்த டைமில் நம்ம தனிமையில் வந்து நம்ம வந்து வீடியோ பேசுறதுக்காக வந்திருக்கோம். பாதையும் ஒத்தடி பாதை தான், படிக்கட்டெலாம் கிடையாது. ஆனால் நம்மளை கரெக்டாக வழி நடத்தி ஒரு நாய் வந்து பைரவர், சாரி மன்னிக்கவும், பைரவர் வந்து முன்னாடி போயிட்டுருக்காரு. அவர் பின்தொடர்ந்து நம்ம போயிட்டுருக்கோம். பயணிப்போம் வாங்க. ஒரு தாழ்மையான வேண்டுகோள் என்னென்னா, இது வந்து ரொம்ப ஒரு இயற்கை சூழல் நிறைந்த இடம். வரவங்க யாரும் இந்த பிளாஸ்டிக் கவர்ஸ் தயவு செஞ்சு எடுத்துகிட்டு வந்து இங்கே போட்டு போயிடாதீங்க. இடத்த மட்டும் அசுத்தம் செய்திடாதீங்க. நான் வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் வருவீங்க, நிறைய பேர் விசிட் பண்ண வருவீங்க. தயவு செய்து பாருங்க, நான் கூட ஒரு பிளாஸ்டிக் கேனில் தண்ணி வச்சுருக்கேன். இதை எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே யூஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் கீழே எடுத்துகிட்டு வந்துடுவேன். ஏன்னா இங்கே சில உயிரினங்கள்லாம் வாழுது, அதுக்கு நம்ம துன்புறுத்தக்கூடாது. ஸோ அதனால் நம்மளுடைய நோக்கமே என்ன, முதல்ல ஒழுக்கம் இல்லையா? நம்மளுடைய ஃபாலோவர்ஸ் எல்லாமே முதல்ல ஒரு சில விஷயத்தெல்லாம் நிறைய கடைபிடிக்கணும். அதில் மேக்ஸிமம் யாரும் தயவு செஞ்சு பிளாஸ்டிக் பொருள்ஸ், இந்த நிறைய உயிரினங்கள் இருக்குது, நாய் இருக்குது, நிறைய விஷயங்கள் இங்கே வந்து இருக்குது. ஸோ அதனால் பிளாஸ்டிக் பொருள்ஸ் மட்டும் யாரும் யூஸ் பண்ண வேண்டாம். மலை ஏறும்பொழுது மீறி யூஸ் பண்ணாலும் அதை மலை அடிவாரத்தில் எடுத்துகிட்டு வந்து குப்பை தொட்டி இருக்கும், அதில் போட்டுருங்க.
இந்த துணியா இந்த மலை ஏறும்போது 2-3 பாதைகள் பிரியும். யாரும் கன்ஃபியூஷன் ஆகிட வேண்டாம். இந்த துணி பாருங்க, இந்த துணி தான் லேண்ட்மார்க்கு. இந்த துணி எல்லா செடியிலும் கட்டியிருப்பாங்க. இதுதான் லேண்ட்மார்க்கு. 2-3 மலை அடிவாரத்துலேருந்து மேலே ஏறும்போது 2 பாதைகள் பிரியும். யாரும் கன்ஃபியூஷன் ஆகிடாதீங்க. வேற பாதையில் போனீங்கன்னா கோயிலுக்கு போக முடியாது, சிவனை பார்க்க முடியாது. இந்த துணி தான் லேண்ட்மார்க். இந்த துணியை ஃபாலோ பண்ணி மக்கள் மேலே ஏறும். இந்த இடத்தோடைய மிகப்பெரிய ஒரு சிறப்பு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மலையை சுற்றி வரும்போது பிரச்சனை தீருது. ஏன் தீருது? அப்போ இந்த இடத்துல என்ன இருக்குது அப்படின்னு நம்ம கணக்கெடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, என்ன இருக்கக்கூடாதோ அது இருக்குது. அதாவது தென்மேற்கு பகுதியில் மிகப்பெரிய ஒரு குளம் மாதிரி ஒரு இடம், அதில் தண்ணி இருக்குது. அப்போ வாழ்க்கையில் எல்லாருக்குமே பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை, வேலை பிரச்சனை இருக்கும். அதுக்கு ஒரே தீர்வை இந்த இடம் உடனடியாக கொடுக்கக்கூடிய காரணம் இங்கே உள்ள வாஸ்து குறைபாடு தான். இந்த தென்மேற்கு பள்ளம் என்பது இந்த மலையை சுற்றி வரும்போது தென்மேற்கு பாதிப்புள்ளவர்கள் அனைவரையும் தோஷ நிவர்த்தி செய்து விடுகிறது. மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துகிறது. குளத்தை பாருங்கள். தயவுசெய்து இதில் யாரும் இறங்கவோ குளிக்கவோ நடக்கவோ கூடாது. மிகப்பெரிய ஆபத்து. போகிற வழி சரியில்லை, இடம் சரியில்லை. ஸோ இது வீடியோ மக்களுக்கு தெரியுன்றதுக்காக விஷுவலாக காட்டுறோம். ஸோ நம்மளுடைய நோக்கம் மேலே போய் சாமி பார்க்குறதும் கிரிவலம் வரத்தும் தான்.
ஹர ஹர சிவ சிவ ருத்ரேஸ்வராய சிவகர ஸ்வர பிரிய லிங்கேஸ்வராய பூதநாத சிவ நர்த்தன பிரியாய சகல லோக சர்வ சாட்சி ஸ்வரூப.
Okay okay. மலை சிவனை பார்க்குறதுக்கு ஒரு 20 அடிக்கு முன்னாடி மலை மேலே ஒரு புத்து இருக்கும். புத்து ரொம்ப விசேஷமான புத்து. ரொம்ப வருஷமாக மிகப்பெரிய இதில் ஒரு பாம்பு இருந்தது. இன்னும் இருக்கா இல்லையா, இப்போ இருக்கா இல்லையான்னு எங்களுக்கு தெரியல. ஆனால் இந்த அடிவாரத்தில் இருக்க மக்களுக்கு தெரியும் இந்த புத்தில் மிகப்பெரிய ஒரு பாம்பு இருக்குன்னு. தயவுசெய்து இந்த இடத்துல யாரும் இந்த மாதிரி பால் பாக்கெட்லாம் உடச்சி போட்டு போகாதீங்க. கற்பூரம் ஏற்றி அப்படியே விட்டுட்டு போயிடாதீங்க. இது ஃபாரஸ்ட் ஏரியா, அசுத்தம் செய்யாதீங்க. எல்லாருமே பால் பாக்கெட்டில் அப்படியே அப்படியே பிரித்து போட்டு போயிருக்கீங்க. மஞ்சள் குங்குமம் கொட்டுங்க, ஆனால் பாக்கெட்டை கையில் எடுத்துகிட்டு தயவு செஞ்சு மஞ்சள் குங்குமம் கொட்டிட்டு பாக்கெட்டை கையில் எடுத்துகிட்டு போயிடுங்க. ராகு கேது தோஷம் நிச்சயமாக விலகும். ராகு கேதுவால் ஏற்படக்கூடிய தடை தடங்கள் மலை மேலே இருக்க புத்துக்கு பவர் ஜாஸ்தி. மஞ்சள் குங்குமம் கொட்டிட்டு கவர் எடுத்துமே அடிவாரத்தில் இருக்க குப்பை தொட்டியில் போட்டுருங்க. நம்ம ஒரு நீண்ட தூர பயணத்துக்கு பிறகு மலை உச்சியில் சிவபெருமானை வந்து பார்த்துருக்கோம். சிவபெருமானுடைய பெயர் வந்து கல்யாண பசுபதீஸ்வரர். இந்த பசுபதீஸ்வரர் என்பவர் கரூரில் இருக்கிறவர், ரொம்ப சிறப்பு. சென்னையில் மலை மேலே வெட்ட வெளியில் ஆகாயத்தில் இருக்கக்கூடிய சிவன் மிகப்பெரிய பிரபஞ்ச பேராற்றலை இழுக்கக்கூடியவர். எப்படியாப்பட்ட நபர்களாக இருந்தாலும் இங்கே நிறைய பேருக்கு இந்த கல்யாண பசுபதீஸ்வரருக்கு கிரிவலம் வருவாங்க மாதந்தோறும் பௌர்ணமி அன்று. அதேமாரி சோமவாரம் விசேஷமாக இங்கே வழிபாடு நடக்கும். எவ்வளோ பேருக்கு இந்த இடத்துல வந்து திருமணம் முடிஞ்சிருக்கு. நிறைய பேர், எண்ணிலடங்கான பேர், கணக்கே சொல்ல முடியாது. சென்னையில் சோழிங்கநல்லூர் பக்கத்தில், அதுவும் சென்னை மேடவாக்கம் சிட்டி பக்கத்தில் பெரும்பாக்கம்னு ஒரு ஊர், அந்த பெரும்பாக்கத்தில் தான் இந்த மலை இருக்குது. சென்னையில் இப்படி ஒரு இடம் இருக்குன்னு நிறைய பேருக்கு தெரியாது. ஆனால் இன்றைக்கும் மிக ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு இடம் சொல்லலாம். ஏன்னா கட்டமைப்பு இல்லை, எந்த ஒரு இடத்துலையுமே பில்டிங் இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு இடம் வந்து வெட்ட வெளியில் இருக்கக்கூடிய இடம் வந்து அந்த பிரபஞ்ச ஆகர்ஷண சக்தியை முழுமையாக இழுக்கக்கூடிய ஒரு இடம். அதுக்காக தான் இந்த இடத்த காட்டணுன்றதுக்காக நான் வீடியோவில் பேசாமல் வீடியோ விஷுவலாகவே காட்டணும், மக்கள் எல்லாருக்கும் இந்த இடத்துடைய வைப்ரேஷன் தெரியணுன்றதுக்காக தான் இன்றைக்கி நம்ம டீமோட பயணப்பட்டு இங்கே வந்திருக்கோம். அனைவருமே வாங்க, இந்த சிவபெருமானை பாருங்கள். வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம். மாதந்தோறும் பௌர்ணமி என்று கிரிவலம் மிக சிறப்பு. இங்கே கிரி என்றால் மலை, வலம் என்றால் சுட்டுதல். மலையை சுத்தினாலே கிரிவலம் தான், அது எந்த மலையாக இருந்தாலும் சரி. வருகின்ற ஆகஸ்ட் மாதம் பௌர்ணமி என்று மக்களை நேரடியாக சந்தித்து இந்த இடத்துல மக்களோட மக்களாக நான் கிரிவலம் வரணும்னு விருப்பப்படுறேன். அனைவருமே வாங்க, ஒரு முறை உங்களோடும் சேர்ந்து நாங்களும் பயணிக்கிறோம். கிரிவலம் வருவோம், இறையருள் பெறுவோம். யாரும் பிளாஸ்டிக் கவர்லாம் எடுத்துன்னு வந்து மேலே போட்டுறாதீங்க. யாரும் வந்து எந்த ஒரு உயிரினங்களுக்கும் துன்புறுத்தாதீங்க. இது ஒரு டீப் ஃபாரஸ்ட் ஏரியா, படிக்கட்டே கிடையாது, பர்வத மலை மாதிரி இருக்கும், சரிங்களா? அதனால் அனைவருமே இந்த இடத்துக்கு வருவங்க வாட்டர் பாட்டில் எடுத்துகிட்டு வந்தால் கூட தண்ணியை குடிச்சிட்டு எதுவுமே கீழே போட்டுருங்க. கல்யாண பசுபதீஸ்வரன் மிகப்பெரிய ஒரு பேராற்றல், அது வாயால் சொல்ல முடியாது, ஆர்ப்பரித்து ஓடும் அவருடைய ஆற்றலை சொல்ல வேண்டும் என்றால் மனதில் சந்தோஷம். நிறைய பேருடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு சக்ஸஸை கொடுத்த இடம், உங்களுடைய வாழ்க்கையிலும் சக்ஸஸை கொடுக்க போகிற இடம் சென்னை. எந்த ஊர்லேருந்து எங்கே வந்தாலும் சென்னையில் தாம்பரம் அருகில் உள்ள மேடவாக்கம் வந்துருங்க. மேடவாக்கத்திலிருந்து சித்தாலப்பாக்கம், அதாவது பெரும்பாக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய சித்தாலப்பாக்கம் வந்தும் வரலாம், இல்லை பெரும்பாக்கம் பேக் சைடு வந்தும் வரலாம். இந்த மலை பேர் வந்து ஔடத சித்தர் மலை. மலை மேலே இருக்கக்கூடிய சிவன் பேர் வந்து பார்த்தீங்கன்னா கல்யாண பசுபதீஸ்வரர் அப்படின்னு சொல்லுவான். மிகப்பெரிய ஒரு பேராற்றல் நிறைந்த இடத்தை இன்று நாம் தரிசனம் பார்த்துட்டு இருக்கோம். எல்லாரும் பார்த்துட்டு இருக்கீங்க. வருகின்ற ஆகஸ்ட் மாதம் பௌர்ணமி என்று நாம் அனைவருமே மாலை 4 மணி முதல் 6 மணிக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த டைமில் கிரிவலம் வரலாம் வாங்க. மாதம் மாதம் என்னால் கிரிவலம் வர முடியாது. நிறைய கோவிலா ஆலயம் ஜீவசமாதி சார்ந்த ரிசர்ச்சுக்காக நான் வெளியே போகிறதுனால எல்லா மாதமும் மக்களோட பயணப்பட முடியாது. எங்கள் டீம் என்கிட்ட கேட்டுக்கிட்டாங்க, சார் மக்களோட சேர்ந்து ஒரு முறை நம் கிரிவலம் வருவோம், அவங்களுக்கு ஒரு வழியை காட்டி விடுவோம், அதுக்கப்புறம் அவங்க ஃபாலோ பண்ணிப்பாங்கன்னு சொன்னாங்க. அதனால் ஆகஸ்ட் மாதம் நான் மக்களோட மக்களாக கிரிவலம் இந்த ஔடத சித்தர் மலையை சுற்றி வரப்போகிறேன். அதுவும் 4 மணிக்கு மேலே 6 மணிக்குள்ளே. ஏன்னா வந்தவங்க எல்லாம் ரிட்டன் ஊருக்கு போகணும், மதியம் வெயில் இருக்கும், அதனால் ஈவினிங் 4 மணிக்கு பிளான் பண்ணலாம். அனைவரும் வாருங்கள், இறையருள் பெறுங்கள். நிச்சயமாக இந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் நம்ம வந்து, அதாவது இந்தியாவில் தமிழ்நாட்டில் பிறந்ததுக்கு மிகப்பெரிய பாக்கியம் செய்திருக்க வேண்டும். எத்தனை நாயன்மார்கள், எத்தனை ஆழ்வார்கள், எத்தனை ஜீவ சமாதிகள், எத்தனை சிவாலயங்கள், எங்கே எந்த பூமியில் இந்த மாதிரி இருக்க சொல்லுங்க? எங்கேயுமே கிடையாது. வெளிநாட்டில் இருப்பவர்கள் கோவிலுக்காகவே வருடத்திற்கு ஒரு முறை இந்தியா வந்து போகிறாங்க. எவ்வளோ பேர் யூஎஸ்ல இருக்காங்க, யூகேல இருக்காங்க. வருஷத்தில் ஒரு வாட்டி தஞ்சாவூர் கும்பகோணத்தை விசிட் பண்ணுறதுக்காகவே வராங்க. அவ்வளோ பெருமைகள் அடங்கிய ஒரு பூமியில் நாம் பிறந்திருக்கிறோம். ஆனால் அதுக்காகவே இறைவனுக்கு நன்றி சொல்வோம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க அனைவருக்கும் சிவனுடைய அனுகிரகம் முழுமையாக போய் சேர வேண்டும். சிவனுடைய அனுகிரகம் இருப்பவர்கள் தான் இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. ஏன்னா யூடியூப்ல லட்சக்கணக்கான வீடியோ இருக்கணும். இந்த வீடியோ உங்கள் கண்ணில் ஏன் படணும்? காரணம் இல்லாமல் காரியம் இல்லை. காரியம் நிச்சயமாக பெரிதாக உங்களுக்கு சக்ஸஸ் அடையும்.
இறைவன் ஏதோ ஒரு காரணத்துக்காக இந்த வீடியோ உங்கள் கண்ணில் காட்டுறாரு. அது என்ன வேணா இருக்கலாம், சரிங்களா? சில பேர் பக்தியை தேடி போவீங்க, சில பேர் முக்தியை தேடி போவீங்க, சில பேர் குருவை தேடி போவீங்க, பணத்தை தேடி போவீங்க. நீங்கள் எதை தேடி போவீங்களோ அந்த தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய இடம் கல்யாண பசுபதீஸ்வரர். ஏனென்றால் இந்த இடத்தில் கட்டிடம் இல்லை, அதுதான் ஸ்பெஷல். ஒரு கட்டிடம் இருந்து ஒரு கூரை இருந்தால் அது வாஸ்து. கட்டிடம் இல்லை, இது பிரபஞ்சம் ஓப்பனாக இருக்குன்னா இங்கே வாஸ்துவே வேலை செய்யாது. இந்த இடத்தில் மிகப்பெரிய அளவில் பிரபஞ்ச பேராற்றல் நிறைந்த இடம். அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்திலே சிவனுக்கு பேக் சைடு, அதாவது சிவனுக்கு பின்புறம் தென்மேற்கில் ஒரு மிகப்பெரிய குளம். அது இருக்கக்கூடாத தப்பு ஒரு இடத்தில் இருக்குது என்றால் அந்த இடத்துக்கு போகும்போது மிகப்பெரிய சக்ஸஸ் அடைவீங்க. ஒரு வீட்டில் நம்ம என்ன சொல்கிறோம், சவுத் வெஸ்ட் தென்மேற்கில் தண்ணி தொட்டி இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவோம். ஆனால் இங்கே இருக்கக்கூடிய சிவனுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா தென்மேற்கில் குளம் இருக்கும். ஸோ இந்த இடத்த சுற்றி வரும்போது தென்மேற்கு பிரச்சனை உள்ள அனைத்து வீடுகளுக்கும் மிகப்பெரிய ஒரு விடிவு ரிசல்ட் உண்டு. ஸோ இந்த சிவபெருமானை அனைவரும் வணங்கி வாழ்க்கையில் மிகப்பெரிய சக்ஸஸ் அடைய வேண்டும். பௌர்ணமி தோறும் கிரிவலம் வாங்க. ஃப்ரீயாக இருக்க டைமில் ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை, வீட்டில் லீவாக இருக்கிற சில டைம்களில் குடும்பங்களோட கூட வந்து நீங்கள் தரிசனம் செய்யலாம். மிகப்பெரிய ஒரு சக்தி கொண்ட ஒரு சிவனை தான் நாம் இன்றைக்கு பார்த்துட்டு இருக்கோம். ரொம்ப சந்தோஷம். sitharyugam நேயர்கள் அனைவருக்கும் இந்த பாக்கியம் போய் சேர வேண்டும். இதை அனைவருக்கும் ஷேர் செய்து இந்த சிவனுடைய பெருமையை நீங்கள் உலகமெங்கும் பரப்ப வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.